நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இப்போ முடிச்சு விட்டீங்க போங்கடா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மொத்தமாக வந்து நம்ம இலக்கியாவோட கதையை முடிக்கிறதுக்காக தான் இந்த அஞ்சலியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு இவங்க காட்டுற வீடியோ எவிடன்ஸ், ஆடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா மிரண்டு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணியா இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அண்ணி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா மேலே பயங்கர கோவப்பட்டு இலக்கியாவை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா தயாராக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட நோக்கம் கிடையாது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியா 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போகணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பைரவிக்காக கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கே நம்ம பக்கம் திரும்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா தான் காலடியிலேயே சுற்றிட்டு இருக்கிற நாய்க்குட்டி மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லார் முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா தலை குனிய வச்சு கடைசியில் கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு, அதாவது இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணிலேயே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு அனுப்புனாங்க அப்படின்னா கடைசியில் கௌதம்க்கு கோவப்படும், கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சண்டை உருவாகும் அப்படின்றது தான் இந்த அஞ்சலியோட உண்மையான ஒரு எய்ம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த பைரவி கிட்ட சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியாவை வந்து வெறுத்துருவான் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் நடக்க போகிற உண்மையான ஒரு விஷயம் அதுதான். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கிட்ட வந்து நம்ம கார்த்திக் கேட்டுருக்காங்க, என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட, நீ எதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, இலக்கியா அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட சொன்னாங்க. ஆனால் போலீஸ் இருந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணி மேலே ரொம்ப நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்கீங்க, நல்ல விஷயம்தான். ஆனால் உங்களோட குழந்தையே அழிக்க பார்த்துருக்காங்க, அதுக்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்குது. அந்த இளநீ கடைக்காரரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேடி பார்த்தோம், அவர் வந்து கிடைக்கல. ஆனால் இன்னொரு பக்கத்தில் இருந்த இளநீ கடைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்ததை கண்ணால் பார்த்த சாட்சி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருந்தா அப்படின்னா அஞ்சலி செட்டப் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நினச்சிக்குவாங்க அப்படின்றதுனால தான் போலீஸ்கிட்டயே அந்த ஆதாரத்தை கொடுத்து இந்த மாதிரி சரியான நேரத்தில் மாசன்றி கொடுக்க வச்சிருக்காங்க. இப்போது அந்த போலீஸ் வந்துட்டு இங்கே பாருங்க சார், இந்த வீடியோ எவிடன்ஸை பார்த்தா அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை காட்டினதுக்கப்புறமா கார்த்திக் வந்து பார்க்குறாரு. அதில் அந்த இளநீ கடைக்காரர் வந்துட்டு அவங்க அந்த இலக்கியான்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்கள அதாவது அந்த பிஞ்சு குழந்தைங்கள வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்காக விஷத்த வந்து பார்த்தீங்கன்னா அவனும் வந்து கலந்து குடுத்தான். அவன் இப்போ எங்க போனான்? என்ன ஆனான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அந்த கடவுளே அவனுக்கு தண்டனை குடுத்துட்டாங்க போல. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நம்ம இலக்கியாவோட பேர யூஸ் பண்ணது தான் மிகப்பெரிய தப்பு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லிக் குடுத்துற மாரியே பேசினா கடைசியில என்ன ஆகும்? ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. இதுல நம்ம கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, "எதுக்கு அண்ணி இப்படி பண்ணீங்க?" அப்படின்ற மாரி கேட்குறாங்க. எல்லாமே ஓகே தான் கார்த்திக். அவங்க சொன்னது எல்லாமே கரெக்ட்டு தான். ஆனா அந்த இளநீ கடைக்காரருக்கு என்னோட பேர் எப்படி தெரியும்? நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தேன். சரி ஓகே விஷத்த குடுக்க சொன்னேன். எல்லாமே ஓகே தான். ஆனா அந்த இளநீ கடைக்காரருக்கு எப்படி என் பேர் தெரியும்? அப்படின்ற மாரி கேட்க போறாங்க. கடைசியில இந்த அஞ்சலி பக்கம் தான் இந்த பிரச்சனை பெருசா வெடிக்க போகுது அப்படின்றது மட்டும் உறுதி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.